ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தாறில் அவர் மென்லோ பார்க்கில் புகழ்பெற்ற தனது ஆராய்ச்சி கூடத்தை அமைத்தார். அந்த ஆராய்ச்சி கூடத்தில்தான் உலகம் போற்றும் பல கண்டுபிடிப்புகளை அவர் நிகழ்த்தினார். அலெக்சாண்டர் கிரஹாம் பெல் உருவாக்கிய தொலைபேசியை கார்பன் டிரான்ஸ்மிட்டர் என்ற பாகத்தை கண்டுபிடித்ததன் மூலம் எடிசன் தான் செம்மைப்படுத்தினார். அதன் பிறகு போனோகிராஃப் என்ற குரல் பதிவு இயந்திரத்தை கண்டுபிடித்து அறிவியல் உலகை வியப்பில் ஆழ்த்தினார் எடிசன். அவரது கண்டுபிடிப்புகளிலேயே போனோகிராஃப் தான் ஆக பிரசித்தி பெற்றதாக கருதப்படுகிறது. ஒலிக்கான சாதனத்தை உருவாக்கிய பிறகு அவரது கவனம் ஒளியின் பக்கம் திரும்பியது. மின் விளக்குகளை பற்றி ஆராயத் தொடங்கினார். ஒரே மின் அலையில் பல விளக்குகளை ஒளிரச் செய்ய முடியுமா என்று எடிசன் சிந்தித்தார். நிச்சயம் முடியாது என்று அடித்து கூறினர் சமகால விஞ்ஞானிகள். ஆனால் முடியாது என்ற சொல்லையே தனது அகராதியிலிருந்து அகற்றியிருந்த எடிசனுக்கு அது தீர்க்கக்கூடிய ஒரு சவாலாகவே பட்டது.